Food Jaffna channel நேயர்களுக்கு வணக்கம். பாருங்க, நல்ல மழை பெய்துட்டு இருக்குது. இந்த டைம்ல இந்த வடையும் சுட்டுட்டு ஒரு டீயும் போட்டுட்டு குடிச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். Super experience. பாருங்க, சூப்பரா மழை பெய்துட்டு இருக்கு. நாங்க பார்க்க போற சமையல் சூப்பர்வான ஒரு ஆரோக்கியமான Evening snacks. யாழ்ப்பாண முறையில் செய்த கடலைப்பருப்பு வடை. பொதுவாகவே யாழ்ப்பாணத்துல ரோட்டோர கடைகள்ல இப்படி ஒரு ஸ்நாக்ஸ் பின்னேரங்கள்ல ஈவினிங்ல செய்து வைப்பாங்க, செய்து விற்பாங்க. வாங்க செய்முறையை பார்த்துடலாம். இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த கடலை பருப்பை நாலு மணி நேரத்துக்கு ஊற விட போறேன். தண்ணி ஊற்றி அலசி கழுவி போட்டு ஊற விட போறேன். பாருங்க, ஒரு தடவை அலசி இருக்கிறேன். இன்னும் ஒரு தடவை அலசி கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற விட போறேன். நல்ல தண்ணி ஊற்றி ஊற விட்டுருக்கிறேன். நாலு மணி நேரம் ஊற வச்ச கடலைப்பருப்பு நல்லாவே ஊறிட்டுது. அந்த கடலைப்பருப்போட சேர்த்து நான் பத்து காஞ்ச மிளகாயும் அஞ்சு பல்லு பூண்டும், அஞ்சுல இருந்து ஏழு பல்லு பூண்டு போடலாம். ஏழு பல்லு பூண்டும் நான் அப்படியே தோலோடையே எடுத்திருக்கிறேன். தோலோட போட்டு இடிச்சாதான் ரொம்பவே வாசனையா இருக்கும். கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், இந்த உள்ளிய நான் இடிகல்ல போட்டு தான் இடிச்செடுக்க போறேன். நீங்க மிக்சியில சுத்துல போடுறதா இருந்தா ஒரு ரெண்டு சுத்துல சும்மா போட்டுட்டு எடுத்துடலாம். தண்ணி விடாம அரைக்கணும். பாருங்க, நான் கல்லூரல்ல இடிச்செடுத்து வச்சிருக்கிறேன். கடல் ஊற வச்ச கடலை பருப்பு, காஞ்ச மிளகாய், பூண்டு இந்த பதத்துல இடிச்செடுத்தா போதும்.
தண்ணியே விடாம தான் அரைக்கணும். நான் தண்ணியே விடாம கல்லூரெல்லாம் இடிச்சு எடுத்திருக்கிறேன். பாதி பெரிய வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியா வெட்டி வச்சிருக்கிறேன். எவ்வளவு குட்டி குட்டியா வெட்ட முடியுமோ, எவ்வளவு சின்னதா வெட்ட முடியுமோ அவ்வளவுக்கு சின்னதா வெட்டி போடுங்க. அப்பதான் வடை பிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப இந்த இடிச்சு வச்சிருக்கிற கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், பூண்டு கலவையில இந்த வெங்காயத்தை போடுறேன். தேவையான அளவு உப்பு போடுறேன். உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா போடுங்க, அப்பதான் இந்த வடைக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப இத நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த எல்லா அந்த பருப்பு கலவை எல்லாத்துலயுமே இந்த வெங்காயமும் உப்பும் நல்லா சேர்ற அளவுக்கு நல்லா குழைச்செடுக்கணும். கை வச்சும் குழைக்கலாம், இல்ல கரண்டியால கலக்கிறனாலும் ஓகே தான். கை நல்லா சுத்தமா கழுவிட்டு கையாலேயே குழைச்செடுங்க. கையாலேயே நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஒரு சட்டியில இந்த வடையை பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு இருக்கிறேன். இப்ப நான் இந்த சைஸ்ல குட்டி குட்டியா வடைய பிடிச்சு போட போறேன். இந்த சைஸ்ல பிடிச்சா போதும், இதை விட பெருசா போடக்கூடாது. பாருங்க, நான் இப்படி குட்டி குட்டி பால்ஸா பிடிச்சு வச்சிருக்கிறேன். இப்ப எண்ணெய் நல்லா கொதிச்சதுக்கு பிறகு இந்த வடையை போட்டு எடுப்போம். வடைக்கு மேலால எண்ணெய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு முதல்ல இந்த வடை கொஞ்சம் பொரியட்டும். அதுக்கு பிறகுதான் கரண்டி வைக்கணும். அதுக்கு பிறகு கரண்டி வச்சு ஒண்ணுன்னா திருப்பி விடணும். அப்ப எல்லா பக்கமும் புரிஞ்சிடும். அடுப்பு மீடியம் ஃபிளேம்ல வைங்க, ரொம்ப கூட்டி விடாதீங்க. ரொம்ப கூட்டி விட்டா வெளியில வடை வெளிப்பக்கம் வெந்துடும், உள்பக்கம் வேகாம இருக்கும். இப்ப நான் ஒரு கரண்டியை வச்சு திருப்பி விடுறேன். வடை உடைஞ்சிடாம பார்த்து திருப்பி விடுங்க.
பாருங்க, வடை பொரிஞ்சிட்டு இருக்குது. பொன்னுரமா வந்ததுக்கு பிறகு இறக்கிடலாம். பாருங்க, வடை பொன்னுரமா வந்துட்டது. இப்ப இறக்கிட்டு அடுத்த பட்ச் வடைய போடலாம். இப்ப நான் இந்த வடை பொரிச்ச எண்ணெயிலேயே நாலஞ்சு காஞ்ச மிளகாய் பொரிச்செடுக்கிறேன். நான் காரம் குறைஞ்ச காஞ்ச மிளகாய் பாவிக்கிறேன். சும்மா கொதிச்ச எண்ணெயில போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துல எடுத்துடலாம். பாருங்க, நான் ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் வந்து காரம் குறைஞ்ச காஞ்ச மிளகாயா நல்லா கொதிச்ச வடை பொரிச்ச எண்ணெயிலேயே போட்டுட்டு உடனே எடுத்திருக்கிறேன். ஒரு ஒரு நிமிஷத்துல எடுத்திருக்கிறேன், நல்லா மொறு மொறுக்கிற அளவுக்கு. இந்த சூட்டோடைய இந்த சூட்டோட சூட்டாவே உடனேயே நான் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து கொள்றேன். கொஞ்சம் கல்லுப்பு இந்த மிளகாய்க்கு மேல அந்த எண்ணெய் காய்றதுக்கு இடையில கல்லுப்பு தூவிட்டு நல்லா கலந்து விட்டீங்களா இந்த மிளகாயோட காஞ்ச மிளகாயோட காரம் இருக்காது. உப்பு போடுறேன். உப்பு போட்டுட்டு பாருங்க, கொஞ்சம் நிறையவே நான் உப்பு போட்டிருக்கிறேன். உப்பு போட்டுட்டு இந்த மிளகாயோட நல்லா அந்த உப்பு இறங்குற அளவுக்கு நல்லா போட்டு கலந்து விடணும். தூளுப்பா இருந்தாலும் ஓகே தான். தூளுப்பண்டா கொஞ்சம் சீக்கிரமாவே இந்த மிளகாயில இறங்கிடும். நீங்க வடை பொரிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மிளகாய பொரிச்செடுத்து இப்படி உப்புல ஊற விட்டு வச்சீங்கன்னா டைமிங் சரியா இருக்கும். ஆரோக்கியமான Evening snacks ரெடி. இந்த மழை நேரத்துல இப்படி ஒரு வடையும் சுட்டுட்டு வெங்காயம் இப்படி மெல்லிஸ் மெல்லிசா வெட்டி வச்சுட்டு காஞ்ச மிளகாயை பொரிச்சிட்டு உப்புல ஊற விட்டுட்டு இந்த வடையோட கடிச்சு சாப்பிட்டு கொண்டு ஒரு நல்ல இஞ்சி தட்டி போட்ட பிளேன் டீயோ பிளாக் டீயும் குடிச்சிட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பர்வா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஆரோக்கியமான தரமான கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. எங்களுடைய ஃபுட் Jaffna சேனலை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்றவங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்றதன் மூலமா எங்களுடைய வீடியோஸோட எல்லா அப்டேட்ஸும் கிடைக்கிறது போல பார்த்துக்கொள்ளுங்க.
பாருங்க, சூப்பர்வான சூடான இஞ்சி தட்டி போட்ட தேநீரோட இந்த வடையும் உப்புல ஊற வச்சு பொரிச்சு உப்புல ஊற வச்ச மிளகாயும் வெங்காயம் சூப்பர்வான காம்பினேஷனா இருக்கும். நீங்க டீ காஃபி குடிக்க மாட்டீங்கன்னு சொன்னா ஆரோக்கியமான நல்ல ஏதாவது சூடான பானத்தோட குடிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். பிளாக் டீக்கு பதிலாக கிரீன் டீயும் நீங்க குடிக்கலாம்.
மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பாய்.